திருக்குறள் நூற்றி இருபத்தி நாலு. உறுப்பு நலன் அறிதல். தொலைவில் உள்ள நாட்டுக்குச் சென்ற காதலரை நினைத்து நினைத்து அழுததால் கண்கள் அழகு இழந்து நறுமலர்களைக் கண்டு நாணி விட்டன. காதலர் தன்னிடம் அன்பு செய்யாத தன்மையை பிறர்க்கு சொல்வது போல என் கண்கள் நீர் சொரிந்தன. கூடியிருந்த காலத்தில் பூரித்திருந்த என் தோள்கள் இப்போது மெலிந்து காதலர் பிரிவை பிறர்க்கு சொல்கின்றது. துணைவர் விட்டு நீங்கியதை என் மெலிந்த தோள்களும் மெலிந்ததால் கழன்ற வளையல்களும் பிறர்க்கு சொல்கின்றன. கழன்று விழுந்த வளையல்களும் பழைய அழகு கெட்டு வாடிய தோள்களும் கொடியவரின் கொடுமையை பிறர்க்கு சொல்கின்றன. கழன்று விழுந்த வளையல்களும் பழைய அழகு கெட்டு வாடிய தோள்களும் காதலரை கொடியவர் என்று கூறுவதைக் கேட்டு வருந்துகிறேன். நெஞ்சே, கொடியவர் என்று சொன்ன என் மெலிந்த தோள்களின் தன்மையை என் காதலர்க்கு உரைத்து பெருமையடைவாய். காதலர் தழுவிய கைகளை தளர்த்திய உடனே காதலியின் நெற்றி பசலை நிறம் அடைந்ததே. காதலர் தழுவிய போது குளிர்ந்த காற்று நுழைய காதலியின் பெரிய கண்கள் பசலை நிறம் அடைந்ததே. காதலர் தழுவிய கைகளை தளர்த்திய உடனே காதலியின் நெற்றி பசலை நிறம் அடைய அதைக் கண்டு அவளுடைய அழகிய கண்களும் பசலை நிறம் அடைந்தது.